700 ரூபாய்க்கு வாங்கினா நம்ம வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்த உடனே அது அப்படியே ஊரு பூரா பரவுது. அப்படி பரவு. ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு சூப்பரான ஒரு கதையோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஒரு வியாபாரி ஒரு ஊருக்குள்ள வர்றாரு. ஒரு வியாபாரி வந்துட்டு அங்க உள்ள குரங்குகள்லாம் எனக்கு கொடுங்க, ஒரு குரங்கு கொடுத்தா 100 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்க இருக்கிற மக்கள்லாம் இவருக்கு என்ன பைத்தியமா, குரங்கை வந்து 100 ரூபா காசு கொடுத்து கேட்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, அந்த குரங்கை வந்துட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவர் 100 ரூபாய் காசு கொடுக்குறாரு. இப்படி கொடுத்த உடனே அது அப்படியே ஊரு பூரா பரவுது. அப்படி பரவுன உடனே எல்லாரும் குரங்கு குடிச்சாந்து கொடுக்குறாங்க, 100 ரூபா கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இன்னும் குரங்கு கொண்டு வாங்க, 300 ரூபா தர்றேன் அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் குரங்கு கொண்டு வர்றாங்க, 300 ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 300 ரூபா கொடுத்து குரங்கு வாங்க ஆரம்பிக்கிறாரு. இது அப்படியே ஊரு பூரா பரவ ஆரம்பிக்குது. அந்த ஊரு பூரா இருக்கிற குரங்கெல்லாம் கொண்டு வரும்போது இன்னும் கொண்டு வந்தீங்கன்னா 500 ரூபா தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் என்ன பண்றாரு, அந்த 500 ரூபா கொடுத்து குரங்கெல்லாம் வாங்கின உடனே அந்த குரங்கு எல்லாத்தையும் எடுத்து ஒரு அவர்களோட வேலைக்காரர்கிட்ட சொல்லி, இதெல்லாம் நீ பராமரிச்சுக்கிட்டே இரு, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட சொல்றாரு. இனி குரங்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு குரங்கு வந்து நான் 1000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு உடனே அந்த ஊர்ல குரங்கே இல்லை. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, தேடுறாங்க, பாக்குறாங்க, குரங்கு இல்லைன்னு உடனே இவரு ஊருக்கு கிளம்பி போயிடுறாரு. அந்த வேலைக்காரன்ட்ட குரங்கு எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. கொடுத்து ஒரு பராமரிச்சுட்டு இருக்கும்போது அப்ப அந்த வேலைக்காரன் சொல்றான், என்கிட்ட வந்து வாங்கிக்கங்க, ஒரு குரங்கு 700 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இவன்கிட்ட 700 ரூபாய்க்கு வாங்கினா நம்ம வந்து 1000 ரூபாய்க்கு அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணிட்டு எல்லாரும் கடனை உடனே வாங்கி எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சொல்லி அவன்கிட்ட அந்த 700 ரூபாய் குரங்கை வாங்கி எல்லாரும் வீட்டுல வாங்கி வச்சிடுறாங்க. வீட்டுல வாங்கி வச்சதுக்கு அப்புறம் நாளாகுது நாளாகுது, குரங்கு வியாபாரி வரல. குரங்கு வியாபாரி வரல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க நேரா என்ன பண்றாங்க, அந்த வேலை பார்த்த அவங்க ஊழியர்கிட்ட போய் கேட்கறாங்க, என்னப்பா அவங்க ஓனரை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அவன் அந்த ஊரை விட்டு போய் 2-3 நாளைக்கு மேல ஆயிடுச்சு. அதனால அவன் இப்ப அந்த குரங்கு வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு குரங்கு என்ன பண்ணணும்னு தெரியாம பார்த்துட்டு இருக்கும்போது இதுல இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் புரியும் நினைக்கிறேன். இது மாதிரிதான் சில வியாபாரங்கள், சில பிசினஸ்கள், புரிந்தவர்கள் புத்திசாலி. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் பட்டனை அடிச்சிருங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.